KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஏப்ரல் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா புதிய தமிழ் புத்தாண்டு பிறக்குது. பிறக்கிற தமிழ் புத்தாண்டுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு. இந்த விசுவாவசு வருடத்துல அனைத்து ராசிக்கும் என்ன பலன்கள் என்று பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ராசி என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருவானவர் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு வரும். அதே நேரம் சந்தோஷமான சூழ்நிலை என்பது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரம் குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். அதே மாதிரி நண்பர்களுடன் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல விழுகிறதுனால மனைவியின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தரகு தொழில், கமிஷன் தொழில் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் திருமணத்தை காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் உங்களுக்கு இருக்கிறது. ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இளைய உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதிய அளவு ஆதரவு கிடைப்பது என்பது கடினம். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஏற்படுது. இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தினாலே பார்த்தீங்கன்னா செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதே நேரத்துல சொந்த தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா செய்யற தொழில பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அதுல நட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தொழிலை வந்து இந்த சமயத்துல விரிவுபடுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல விழுவுறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். அதே நேரம் வேலை பார்க்கும் இடங்கள்ல உங்களை சுற்றி பாத்தீங்கன்னா எதிரிகள் நிறைய உருவாவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பகைமை என்பது அதிகமாக ஏற்படும். கடன் வாங்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. அல்லது நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சனி மற்றும் ராகுவினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால உங்களுக்கு களங்கம் எதுவும் ஏற்பட்டாலும் குருவினுடைய அருள்னால பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு வந்த களங்கங்கள் அனைத்தும் விலகிவிடும். ராகுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல விழுவுறதுனால பூர்வீக சொத்துல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா அதுல வந்து வில்லங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் பிள்ளைகளுடைய வளர்ப்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பிள்ளைகள் வந்து என்னன்னா உங்களுடைய சொன்ன பேச்சை வந்து இந்த சமயத்துல கேட்க மாட்டார்கள். குருவினுடைய பார்வையானது பதினொன்னாம் வீட்டுல விழுவுறதுனால கால்நடைகளின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை பார்த்தீங்கன்னா அடிக்கடி செலவுகள் செய்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனா உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. காதலிக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகுவினுடைய பார்வை இருக்கிறதுனால அடிக்கடி உங்க இருவருக்கும் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குருவானவர் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசி பார்த்தீங்கன்னா அதிசார இடப்பெயர்ச்சியாகி வருகிறார். அந்த சமயத்துல வந்து அவர் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால உங்களுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதே நேரத்துல பொன் பொருள் சேர்க்கை என்பது உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்களுக்கு திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. ஆகையால் புதிதாக திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் திருமணம் அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுல விழுகிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது அந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே நேரத்துல தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நன்றாக இருக்கும். பழுது ஏற்பட்ட வாகனங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விழுவதனால இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா நிம்மதியான உறக்க நிலை என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்பது இந்த சமயத்தில் உங்களுக்கு இருக்காது. அதே நேரம் குரு வந்து என்னன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு குடும்பத்துல வந்து சுபகாரியத்தின் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் என்பது அந்த சமயத்தில் நிறைய காத்திருக்கிறது. ஆகையால் செலவுகள் என்பது அதிகம் வருவதற்கான சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தீராத வியாதிகளால ஏதாவது கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வியாதிகளின் மூலமாக குணமாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. கோர்ட்ல டிவோர்ஸ் கேஸ் ஏதாவது போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு சுமூகமான நிலையின் மூலமாக விவாகரத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அக்டோபர் மாசத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா அடிக்கடி மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். நண்பர்களுடன் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். கேதுவினுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா படிப்புல வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளும் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப சூப்பரா படிப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான குறை என்பது இருக்காது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.